உன்ன பாத்து ரொம்ப நாள் ஆச்சா நம்ம ஊர விட்டு புரட பாரு அத கண்டுக்கிட்டு போறால வந்தா என்ன பண்ண ற இருக்கேன். ஏய் கண்ணாளம் இருக்கேன். 5 வருஷத்துல 7 புளே போட்டிருக்கேன். இப்போ இந்த பஞ்சாயத்து கேரிங். ஓங்கடா ஆriu கட்ட ஒண்ணுங்களா. தலையில தொப்பியை மாட்டினே லார்டு மாதிரி சுத்தி நிக்கறியே தெருவுக்கு தெருவுது சௌரு சௌரு சவுப்பு முகவona போட்டு வாணா வாணான்னு கவர்மெண்ட் சொல்ல နေுறானே பாக்குறது இல்லையா? அதெல்லாம் பாத்தா ஆமாமா மச்சான்.

பயங்கர யங்கரடா இத்த போட்டு பேச கவுத்திட்டு இருப்பா யாரு வே நம்ம விட்டு சோபாவில் உட்கார்ந்துருக்கா போய் யாருன்னு கேட்போம் சார் நீங்க யாருங்க சார் நீங்க உங்களுக்கு என்ன வேணும் என்ன கேட்ட யாருங்க சார்னு கேட்டேன் எங்க இன்னொரு தடவை கேளு யோ உனக்கு கால் செய்யடா யார் ஏனி எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ள வந்த என்ன பார்த்து யார் நீனு கேப்ப நீங்க வீட்டுக்குள்ள வந்ததனால கேட்டேன் தெருவுல போய் இருந்தா நான் கேட்டுப்பனா இந்த மாதிரி என்ன பார்த்து யார் நீனு எவன் கேட்டாலும் அடிப்பேன் என் புள்ளைய பாக்க இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கேன்டா உங்க பையனா இந்த வீட்டில பையங்க ரமேஷன் அப்பாவை யானை எங்கே தூக்குமாடி செத்து போயிட்டாரு மீதி இருக்கிறது ரெண்டு பேரையும் கரக்கேட்ட மாதிரி அடிக்கிறது கூட அந்த தான் அடிக்கிறான் ம் ஆளு அப்பனா தான் இருக்கணும் உங்க பையன் தானே இருக்கிறான் நான்தான் சோறு போடுறேன் இருங்க கூப்பிடுறேன்

யாரோ ஒருத்தன் வீட்டுக்குள்ள வந்து கரெக்டா பண்றான் கேட்டா சொல்ல மாட்டேங்கிறான் ஒண்ணு சரியா அந்த ஆளு போய் யார் நீனு கேளு கேட்டா கிழிச்சு வரவன் கிட்ட போய் கேக்குறேன்டா யார் நீ என்ன கேட்ட செவ்ல அடிச்ச மாதிரி கேளுங்க யார் நீ இனி பேசிட்டு இருக்கும் போதே கை நீட்டி அடிச்சுட்டேன் உனக்கு மட்டும் அடிக்க தெரியுமா என்னது நடு வீட்டுல கலாட்டா யாருப்பா இந்த ஆளு கார் மெக்கானிக்கா யாரு நீயே கேளு முதலாளி எங்க என் பையன் என் பையன் தான் இந்த வீட்டில தான் இருக்கான் இருபத்தி ரெண்டு வருஷமா வளர்றான் முதலாளி வந்து வளர்ந்து இருந்தாலும் இதே சொல்லிக்கிட்டு இருக்கான்

இதுல உங்க பையன் யாருன்னு நீங்க அடையாளம் காட்டுங்க மகனே டே என்னை விட்டுட்டு ரெண்டு போட்டதையும் பார்த்த அழுகுறான் அப்ப ரெண்டு புள்ளையுமே உங்களுது இல்லையா என்னங்க உங்க புடப்பு இவ்வளவு மட்டமா இருக்கு நினா சோடா கலந்து என்ன கொல்ல பாக்குறீங்களா என்ன விவரத்தை சொல்ல மாட்டேங்கிறீங்க அடிக்கிறீர்கள் என்ன நினைச்சுட்டு நான் அடிப்பேன் கடிப்பேன்

பண்ற ஓ சாமி கும்பிட்னுக்கிறோம் தொழில் காமிச்சுனுக்கிறோம் தெரியல உனக்கு ஆஹ் குடுத்துட்டோம்ல போ நீடா குடுத்துட்டு போ நான் என்ன நீ வச்சேன் ஆடா ஒரு ஐடியா கேட்டு போறாம் அப்படின்னு வந்தேன் தொழிலுன்னு அந்த எனக்கு தெரியல வியாபாரத்தை ஐடியாலாம் குடுக்க முடியாது கருவா குடுக்குறேன் போ அந்த இருந்து ஆள் அவங்களுக்கு ஆட்டோட வேணுமா வேணுமா நான் போடு என்ன

வரும்போது புச்சின்னு வந்தியே அத்த புச்சின்னு போன அணிய மாட்ட ரொம்ப பேசினுதான் கொக்கில தூக்கி மாட்டிடுவோம் அண்ணா மட்டன் கொஞ்சம் கமனு தூக்கி மாட்டிட